ஸோ வணக்கம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு. ஸோ இந்த காணொலி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நேற்றைய தினம் நம்ம தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கிட்ட ஒரு அறிக்கை வந்துருச்சு. ஸோ அந்த அறிக்கை வந்து எதனால் விடப்பட்டது அப்படின்னா, இது போல் வந்து நிறைய யூடியூப் சேனலாக இருக்கட்டும், மீடியாவாக இருக்கட்டும், நியூஸ் சேனலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து தமிழக வெற்றி கழகத்தை பற்றி ஒரு பொய்யான பிரச்சாரம், பொய்யான விமர்சனம் அப்படிங்கிறது நிறைய பரவிக்கிட்டே இருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து இப்போ நம்ம மாநாடு நடத்தணும், மாநாடு நடத்தினதுக்கப்புறம் நம்ம வந்து கட்சி வந்து பேஸ் மட்டத்தில் எப்படி எப்படி வளர்க்கணும், எங்கெங்கெல்லாம் கொடி நடணும், எங்கெங்கெல்லாம் உறுப்பினர் சேர்க்கணும், ஸோ இப்போ அந்த வாக்காளர் அடையாள அட்டை பதினெட்டு வயசு நிரம்பியவருக்கு வந்து வாக்காளர் அடையாள அட்டை வாங்கி கொடுக்குறது, ஸோ இது போன்ற களப்பணியில் வந்து நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு சில ஆன்லைன் யூடியூப் கட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து களப்பணியே செய்ய மாட்டாங்க. ஸோ எங்கே கொடி நடணுமோ நட மாட்டாங்க. ஸோ உறுப்பினர் சேர்க்க சேர்க்கணுமா சேர்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்கள சேராதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ எங்கே போனாலுமே வந்து நம்மளுக்கு வந்து செருப்படி தான் விழுவோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களுடைய கொள்கையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் வந்து கமெண்ட் போடுறது தான். ஸோ எவனாவது ஒருத்தன் வந்து எதாவது பண்ணா அப்படின்னா அதுக்கு கீழே வந்து கமெண்ட் எழுதுறது தான் அந்த கட்சியோட கொள்கையே. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது என்ன கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இது போல் அந்த கட்சி சம்மந்தமான ச நபர்கள் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நிறைய விமர்சனம் அப்படிங்கிற பேரில் ஒரு ஒரு யூடியூப் சேனல்லையும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இது போல் வந்து விஜய் அவர்கள் வந்து ஏடிஎம் கிட்ட கூட்டணி போயிடுவாருங்க, ஏடிஎம் கிட்ட பேரம் பேசிட்டாரு, ஏடிஎம் கிட்ட அமௌண்ட் வாங்கிட்டாரு, அவருக்கு வந்து பத்து சீட்டு கொடுப்பாங்க, பத்து சீட்டு கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் வந்து அங்கே இது பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்சியை வந்து அப்படியே பத்தோடு பதினோராவது கட்சியாக வந்து ஒதுக்கி தள்ளிட்டு அதுக்கான வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வேலைகளை பார்த்தது வந்து நம்ம கட்சி தலைமைக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் கட்சி தலைமை வந்து சரி இந்த நாய்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இப்படியே விட்டா வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு செருப்பால் எடுத்து அடிக்கிற போல நேற்று ஒரு அறிக்கை ஒன்று விட்டாரு நம்ம அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். நாங்கள் வந்து இதுவரையும் வந்து யாரு கூடயும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை, நாங்கள் யாரு கூடயும் கூட்டணி போகிற மாரி இப்போதைக்கு எங்களுக்கு ஐடியா இல்லை. ஸோ நாங்களே வந்து ஒரு பெரிய சக்தி தான். ஸோ அதனால் வந்து இந்த விமர்சகர் அப்படிங்கிற பேரில் வந்து தான் தோண்டித்தனமாக பேசுகிறத விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. ஸோ இந்த அறிக்கையை பார்த்தாது இந்த குலைக்கிற நாய்கள் வந்து வாயை மூடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒருவேளை வாயை மூடலை அப்படின்னா கண்டிப்பாக திரும்பவும் செருப்படி தான் விழுவோம், வேறு வழி கிடையாது. ஓகேங்களா? அதே போல் தான் இந்த நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய ஓட்டு வந்து கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி தான் வருது. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு ஆன்லைன் கட்சி, யூடியூப் கட்சி. ஸோ அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எங்கேயும் இப்போ ஊருக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா எங்கேயுமே வந்து உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியோட கொடி பறக்கவே பறக்காது, புரியுதுங்களா? ஆனால் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏதாவது நீங்கள் ஒரு இது போடுறீங்க அப்படின்னா கமெண்ட் மட்டும் பண்ணுறதுக்கு மட்டும் அந்த கட்சியில் ஆள் இருப்பாங்க. ஸோ இப்படி தான் அந்த கட்சி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து அப்படி கிடையாது. தமிழக வெற்றி கழகம் சரி, களத்திலையும் சரி, ஆன்லைன்லையும் சரி, ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெல் செட்டிலான கட்சியாக தான் இருக்குது இப்போதைக்கு. கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒரு பிப்ரவரி மாதம் வந்து பேர் ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறமே கட்சியோட வேலைகள் வந்து பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்கள் கட்சியை நீங்கள் வளர்க்கணும்னா நீங்களும் போய் மக்கள் மத்தியில் பேசுங்க, மக்கள் வந்து உங்கள் கொள்கையை எடுத்து சொல்லுங்கள், உங்கள் கொள்கையை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் கட்சியில் சேர்ந்து பயன் பயணிக்கட்டும், நாங்கள் என்ன வேணாம்னு சொல்கிறோமா? எதுக்கு அடுத்த கட்சியை பார்த்து பொறாமப்படுறீங்க? எதுக்கு அடுத்த கட்சியை பார்த்து நீங்கள் வந்து பொய்யான விமர்சனங்கள், அவதூறான விமர்சனங்கள் எதுக்கு வைக்கிறீங்க? ஸோ இதே போல் விமர்சனம் கடந்த பதிமூணு வருஷமாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு பதிமூணு வருஷமாக என்ன பண்ணீங்க? திரள்நிதி திரட்டுனீங்க. திரள்நிதி திரட்டி உங்கள் அண்ணன் ராஜபோகமாக வாழ்றதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணீங்க. தமிழ் தேசியம் பேசி என்னத்தை பண்ணுனீங்க? இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கீங்களா?
ஸோ இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா ஒரு எம்பி எம்பி ஜெயிக்கணும், இல்லை எம்எல்ஏ ஜெயிக்கணும், ஏதாவது கவுன்சிலர் ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் அதன் மூலம் வந்து ஏதாவது ஒரு சட்டத்தை ஏற்றி அந்த சட்டத்தை தீர்மானமாக கொண்டு வந்து அதை அமல்படுத்த முடியும். ஸோ தன்னை நம்பி வர மக்களுக்கு ஏதாவது நம்மளால் பண்ண முடியும். ஸோ எதுவுமே ஜெயிக்க வேணாம். நம்ம கடைசி வரையும் டிஎம்கே குறை சொல்லிக்கிட்டு, ஏடிஎம்கே குறை சொல்லிக்கிட்டு, அந்த கட்சியை குறை சொல்லிக்கிட்டு, இந்த கட்சியை குறை சொல்லிக்கிட்டு, இப்போ புதுசாக இப்போ நாங்கள் தமிழக வெற்றி கழகம் நேற்று தான் ஆரம்பிச்சிருக்கோம், இதையும் நீங்கள் வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. என்னமோ நாங்கள் என்னமோ பத்து பதினஞ்சு வருஷம் ஆட்சி ஆண்டது மாரியும் நாங்கள் வந்து என்னமோ இந்த ஆட்சியில் வந்து இதெல்லாம் செய்யாத மாதிரி எங்களை வந்து குறை சொல்கிறீங்க. ஸோ உங்களுடைய கொள்கை வந்து என்ன அப்படின்னா மற்ற கட்சிகளை குறை சொல்லிக்கிட்டு இப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் கிடையாது. ஸோ இதுக்காக தான் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு டிபேட்லையும் போயிட்டு விஜய் கிட்ட வந்து ச குழப்ப அது வந்து கொள்கை இல்லைங்க, அவர் வந்து குழப்பறாருங்க, அது பண்ணுறாரு, அதை மக்கள் முடிவு பண்ணிட்டுங்க. நீங்கள் எதுக்கு சொல்லிட்டு கிடக்குறீங்க ஒரு ஒரு இதுலையும் போயிட்டு? மக்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்ததுக்கப்புறம் எங்களுடைய கொள்கை வந்து எப்படி குழப்பமா இருக்கா தெளிவாக இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் முடிவு பண்ணட்டும். நீங்கள் எதுக்கு ஒரு ஒரு சேனல்லையும் போய் உட்காந்து குழச்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய கொள்கை சொல்லி நீங்கள் ஓட்டு கேளுங்கப்பா. என்ன அதை விட்டுட்டு மற்ற கொள்கை சரியில்லை அதனால அதனால எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றது எப்படி இருக்குது? ஸோ ஒரு கேவலத்தனமான அரசியலை தான் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த கேவலத்தனமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால தான் பதிமூணு வருஷமாக மக்கள் வந்து இன்னும் உங்களுக்கு வந்து டெபாசிட் கூட வாங்காத அளவுக்கு ஒரு கட்சியாக வச்சுருக்காங்க. ஸோ ஓகே, நீங்கள் வந்து கட்சி அதே போல் இப்போ வந்து நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து அங்கங்கே ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே வந்து ஒரு தளபதி ரசிகராக இருந்திருப்போம். ஆனால் வந்து ஓட்டர்ஸாக மாறவே இல்லை. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நம்ம வந்து ஓட்டர்ஸாக மாறுறோம், புரியுதுங்களா? ஸோ அப்படி வந்து தளபதி ரசிகர்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் நம்ம ஓட்டு போட்டிருப்போம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நமக்கு பிடிச்ச கட்சி, நம்ம நம்ம நமக்கான தலைவருக்கான கட்சியை நம்ம ஓட்டு போட போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுடைய கோல், நம்மளுடைய எய்ம். ஓகே, இப்போ தளபதி ரசிகர்களாக இருந்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கட்சியில் இதுக்கு முன்னாடி நம்ம இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ திரும்பவும் நம்ம புதுசாக த நம்ம தளபதி வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஸோ நம்ம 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 தளபதி கட்சிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ போகும்போது ஏகப்பட்ட தடங்கள், ஏகப்பட்ட சிக்கல்களை வந்து இந்த ஆளுங்கட்சி கொடுக்குறாங்க, புரியுதுங்களா? ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எப்படி எப்படிலாம் நம்மளை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா தடங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க அப்பா அம்மா வச்சுக்கிட்டு இதுமாரி வந்து உனக்கு வந்து வீடு போட்டு கொடுத்துருக்கேன், உனக்கு வந்து அந்த சலுகை செஞ்சு கொடுத்துருக்கேன், இந்த சலுகை செஞ்சு கொடுத்துருக்கேன், உன் பையன் வந்து எப்படி வந்து அவர் வந்து விஜய் கட்சிக்கு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து ஏதாவது சொல்லி அந்த பையனை அந்த பசங்களை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வராத அளவுக்கு இதே போல் ஏகப்பட்ட சம்பவம் எங்கே பார்த்தாலும் நடக்குது. ஸோ அதனால் வந்து தளபதி ரசிகர்கள் வந்து இதெல்லாம் வந்து இந்த ஊழல் கட்சிகளெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஆதரவு கொடுங்க. ஸோ உங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, இல்லை நம்ம சொல்லவே இல்லை. ஸோ இதுமாதிரி செஞ்சுருப்பாங்க. நான் செஞ்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டு காசு செய்யலை, நமக்கு அரசாங்கத்தோடைய காசுலேருந்தா நமக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், மற்றபடி மாதம் மாதம் ஆயிரம் ரூபா பணம் கொடுக்கட்டும், இது எல்லாமே வந்து அரசாங்கத்தோட பணம் தானே தவிர ஸோ இது எல்லாமே வந்து டிஎம்கேயோட கட்சியோட பணம் கிடையாது. ஸோ அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுங்க. அதனால் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் தனி விருப்பம் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த கட்சியில் பயணிக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய தனி மனித விருப்பம். ஸோ அந்த தனி மனித விருப்பத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தளபதி ரசிகர்கள் வந்து நிறைய இடத்துல வந்து இந்த ஒரு சிக்கலை வந்து எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நானே நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து ஃபோன் பண்ணி பேசும்போது சொல்கிறாங்க, எங்கடா இதுமாரி வந்து வீட்டில் வந்து விட மாட்டாங்க, கேட்டால் வந்து டிஎம்கே வந்து அது பண்ணியிருக்காங்க இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பிரசிடென்ட் வந்து பேசுகிறாரா, அவர் வந்து பேசுகிறாரா, இவர் வந்து பேசுகிறாரா, கட்சியில் வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க இவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தடங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தா தாண்டி தாங்க நம்ம வந்து கட்சி வந்து நடத்தணும். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஊழலற்ற ஆட்சியை நம்ம உருவாக்கணும், ஒரு புதிய கட்சியை நம்ம தொடங்கணும், புதிய கட்சி இங்கே வரணும். ஸோ க கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இந்த ஆட்சி இந்த ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ தமிழகம் வந்து இன்னமும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும். இன்னமும் கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோடு சரியில்லை, வீடு வசதி சரியில்லை, கூரை வீடுகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் அகற்றணும் அப்படின்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தை வந்து நம்ம புதிய கட்சியை வந்து நம்ம தொடங்கினா தான் சரிப்பட்டு வரோம். அதனால் தளபதி ரசிகர்கள் வந்து உங்கள் வீட்டில் எது சொன்னாலும் அதை வந்து நீங்கள் கேட்காம நீங்கள் வந்து த அங்கங்கே நீங்கள் இருக்கிற இடத்துலலாம் கொடி ஏற்றுங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து இப்போ இந்த உளவுத்துறை, இப்போ உளவுத்துறையுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே கொள்ளையடிக்குது, எங்கே திருட்டு போகுது, எங்கே கொலை நடக்குது, எங்கே இதுமாரி விஷயம்லாம் நடக்குது, அதெல்லாம் பார்க்கறத விட்டுட்டு இப்போ அவங்க ஃபுல்லாகவே வந்து ஒரு டிஎம்கே உறுப்பினர் போல் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம தளபதியோடைய போஸ்டர் ஒட்டியிருக்கு, ஸோ அந்த போஸ்டரெல்லாம் யார் ஒரு படம் இருக்குது, ஸோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து எடுக்கிறது, ஸோ இவங்களுடைய பேக்ரவுண்டை பார்க்குறது, பேக்ரவுண்டை பார்த்து அவங்க வந்து ஏதாவது கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒர்க்கில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து அங்கே வந்து எப்படி சொல்கிறது அச்சுறுத்தல் கொடுக்க வேண்டியது. ஸோ இது போல் வேலையெல்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்குங்க. அதே போல் இந்த மாநாட்டுக்கு வந்து எந்தெந்த ஏரியாவில் வந்து ஆள் வந்தாங்க, ஸோ அவங்களெல்லாம் ஆர்கனைசேஷன் பண்ணி யார் அழைச்சிட்டு போனது, ஸோ இதை தான் வந்து இப்போதைக்கு வந்து உளவுத்துறை எடுத்து அவங்களுக்கு வந்து ரிப்போர்ட்டாக எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து டிஎம்கே கவர்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு நம்ம கட்சியை முடக்கணுமோ அந்த அளவுக்கு உள்ளடி வேலைகள் நிறைய பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம பதில் எங்கே சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சொல்லணும். அதனால் ஒட்டுமொத்த தளபதி ரசிகர்களும் எல்லாம் ஒரு குறிக்கோளோட இருங்க. ஏன் அப்படின்னா நமக்கு ஏகப்பட்ட தடங்கள். இப்போ மாநாட்டுக்கு போகிற வழியில் பேனர் வச்சோம், ஒரு பேனர் கூட வைக்க விடவே இல்லை. எல்லா பேனருமே வந்து அவுத்து எல்லாமே போட்டு போட்டு வச்சிருந்தாங்க. ரோட்டு ஓரத்தில் எல்லாத்தையும் திருப்பி திருப்பி வச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம கடந்து இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் நம்ம பதில் சொல்லணும். அதனால் ஒட்டுமொத்த தளபதி ரசிகர்களும் வந்து எப்படி சொல்கிறது, அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். ஒற்றுமையுடன் செயல்பட்டால் தான் தமிழக வெற்றி கழகம் அடுத்த இலக்கை நோக்கி நம்ம தளபதி அவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி போகும். ஸோ தளபதி அவர்களை நம்ம வந்து முதலமைச்சர் ஆக்கணும். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து அவருடைய ரசிகராக இருந்தோம், அதனால் வந்து முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிலாம் கிடையாது. அவருடைய நல்ல மனசு, அவர் வர வர வர்ற குறிக்கோள், ஸோ அந்த குறிக்கோளை நிறைவேற்றணும் அப்படின்னா நம்ம அவருக்கு பக்கபலமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக சொல்கிறேன். ஓகே, நன்றி. தமிழக வெற்றி கழக தோழர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.